நல்லா இருக்கும். அது நிறைய நாளைக்கு நமக்கு வரக்கூடியதாக இருக்கும். அதனால தான் வந்து அந்த முறையை வந்து நம்ம பின்பற்றுறோம். இப்போ உலகம் முழுவதும் இப்போ வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது
ஒரு நிமிஷம் சார். இன்சூரன்ஸ் வந்து.
பத்திரிகை துறையிலையும் கூட ஏஐ வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்திருக்கு. அதே மாதிரி மருத்துவத்துறையிலும் ஏஐ வந்து அதிகமான அளவில் செயல்படுது. ஸோ நம்ம வந்து நம்முடைய மனிதனுடைய கண்கள்னாலையும் காதுனாலையும் கேட்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய இயல்பை விட இந்த செயற்கை நுண்ணறிவு வந்து அதிகமாக மனிதனுடைய வேலையை வந்து எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்திருக்கு. அதனால இந்த செயற்கை நுண்ணறிவும் நம்முடைய மனிதன் நம்முடைய டாக்டருடைய நுண்ணறிவும் சேர்ந்து தான் இந்த ரோபோட்டிக் முறையில் வந்து நம்ம மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறோம். அப்போ அந்த ரோபோட் வந்து நேரடியாக அறுவை சிகிச்சை பண்ணாது. நமக்கு வந்து நம்ம தான் வந்து அறுவை சிகிச்சை பண்ணணும். பட் நமக்கு அது கரெக்டான முறையில் பண்ணுறதுக்கு வந்து அது வந்து நமக்கு கைடன்ஸ் கொடுக்குது. இந்த படத்தில் கொடுக்குது இல்லையா, அந்த சாங்கிறது தான் வந்து நம்ம அதை கட் பண்ணக்கூடிய இயந்திரம். அந்த மூட்டு தேய்மானம் அடைந்த மூட்டை எடுத்துட்டு செயற்கையை போடுறோம். அப்போ அந்த மாதிரி போடும்போது அது ரொம்ப கரெக்டாக அக்யூரேட்டாக அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் நமக்கு வந்து பண்ணி கொடுக்குது. அதனால வந்து அது கொஞ்சம் நமக்கு நல்லா இருக்கு. உட்காரு, உட்காரு, உட்காரு. அதனால வந்து அதனுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கிறனால அதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ உலக அளவில் வந்து இப்போ அதிகமான அளவில் வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு சிட்டியாக வந்து அது வந்து வந்துட்டு இருக்கு. அப்போ நம்ம தென் மாவட்டத்தில் முதன் முறையாக நம்ம நாகர்கோவில் ஸ்ரீனிவாச மருத்துவமனையில் தான் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கு. அப்போ இந்தியாவில் வந்து இப்போ தான் ஒரு 23 இடத்துல வந்திருக்கு. நம்ம தான் வந்து 24வது ஹாஸ்பிட்டலில் வந்து லான்ச் ஆயிருக்கு. இனி வந்து இது நிறைய இடத்துல இன்னும் நம்ம உலகம் ஃபுல்லாக அந்த டெக்னாலஜி பரவும். இப்போ முதலே நம்ம அந்த டெக்னாலஜியில் இருக்கனால இனி போக போக வந்து மக்களுக்கு வந்து இதை நல்ல முறையில் நம்ம வந்து என்ன செய்யலாம், அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ண முடியாது. ஏன்னா நிறைய பேர் மூட்டு பிரச்சனையில பாதிக்கப்படுறாங்க. அதனால வந்து இது வந்து ஃபியூச்சரில் அதிக பேருக்கு வந்து தேவைப்பட ஒரு அறுவை சிகிச்சையாக இருக்கும். முன்னால் இந்த அறுவை சிகிச்சைக்கு நிறைய பேர் பயந்து வர மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாருமே வந்து பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு இந்த டெக்னாலஜி வந்து வளர்ந்துருக்கு. இந்த தொழில்நுட்பம் வந்து நமக்கு வந்திருக்கு. அதை நம்ம மக்களுக்கு வந்து கொடுக்கும்போது ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இந்த முதல்ல பண்ணக்கூடிய அந்த இதுகள் வந்து 2 பேருக்கு பண்ணியிருக்கோம் இல்லையா, அவங்க வந்து ஒருத்தர் வந்து ஆப்ரேஷனுக்கு பயந்து நிறைய பேர் வராமல் இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம தொழில்நுட்பத்தில் பண்ணுறோம்னு சொன்னோன்னே எங்களுடைய நண்பர் திருநெல்வேலியிலேருந்து இருக்காரு, அவங்களுடைய அம்மாவுக்கு பண்ணியிருக்கோம். பண்ணி அவங்க இப்போ வந்து நல்ல முறையில் இருக்காங்க. ஸோ என்னோட மயக்க டாக்டர் டாக்டர் முருகேஷ். அப்போ அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு குடு வந்துருக்கு. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 75 வயசு அவங்களுக்கு 2 கால் நடக்க முடியாமல் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நடக்கவே இல்லை. அவங்கள வந்து இந்த முறை தான் வந்து நின்று ஒரு ஸ்டெப்பு நடக்கிற அளவுக்கு வந்திருக்காங்க. கூடிய சீக்கிரம் அவங்களும் வந்து நல்லா நடந்துருவாங்க. ஸோ இந்த டெக்னாலஜி மூலமாக நம்ம நடக்க முடியாதவங்கள என்ன செய்யலாம், நடக்க வைக்கலாம். அதனால தான் இந்த ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நம்மளும் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்படுத்தியிருக்கோம். மேலும் இதை பற்றி உள்ள டீட்டெயில்ஸ் ஏதாவது இருக்குனாலும் நம்ம அதுக்கு தான் அந்த பேம்ப்ளெட்ஸ் இது கொடுத்துருக்கோம். அதை படித்து பார்த்துங்க. உங்களுக்கு இது சம்மந்தமாக உள்ள சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்கலாம்.